ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலிமா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நம்ம அடைவதற்கு, நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமான மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், அதற்கு மிக முக்கியமாக ஆழ்மனதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக நம்ம ஆழ்மனம் எதை நம்புகிறதோ அதுவே நம் வாழ்க்கை நடைமுறையாக மாற்றி தரும் வல்லமை உள்ளது நம்மளுடைய ஆழ்மனம். நம்ம வாழ்க்கையில் அன்றாட செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நம்ம ஆழ்மனதில் நம்ப வைக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? நம்ம தான் அதை நம்ப வச்சிருக்கோம், அதுதான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளை செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஏழை அப்படின்னு உங்கள் ஆழ்மனதில் நீங்கள் சொல்லி வச்சுருக்கீங்க, உங்களையே நீங்கள் ஒரு உருவகப்படுத்தி வச்சுருக்கீங்கன்னா அதை தான் நம்ம உங்களை ஏழையாகவே வச்சுருக்கோம். நீங்கள் பணக்காரன் அப்படின்னு உங்களை ஆழ்மனதுக்குள்ளே நீங்கள் உங்களை நம்ப வச்சாதான் நீங்கள் பணக்காரன் ஆகிறதுக்கான வழியை அது ஏற்படுத்தி கொடுக்கும். இது அப்படியே எல்லாத்துக்கும் பொருந்தும். ஓகேங்களா? ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு அது பொருந்தும். நம்ம நோயில் இருக்கோம் அப்படின்னா நமக்கு வியாதி இருக்குன்னு நம்ம நம்பக்கூடாது. இது தற்சமயம்தான் இப்படி இருக்குது, உண்மையிலேயே நான் ஆரோக்கியமானவன், நான் குணமாவன், நல்லா தான் இருப்பேன் அப்படிங்கிறத ஆழ்மனதுக்குள்ளே நம்ம நம்பணும். அப்படி நம்பும்போது நம்ம உடம்புல உள்ள செல்களே அந்த ஆரோக்கியமான உடலை உருவாக்கி தரும். அதே மாதிரி தான் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை, சிக்கல், சண்டை, சச்சரவு, வழக்கு, கோர்ட்டு, வம்பு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை நம்ம கவனம் செலுத்துறதை விட்டு இது மாறும், ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை நம்ம குடும்பத்தில் நடக்கும், எல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நம்ம இருப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்ம ஆழ்மனதுக்குள்ளே உருவகப்படுத்தணும், அழுத்தமாக நம்ப வைக்கணும். இதே போல தான் நீங்கள் எந்த ஒரு உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும், வேலை கிடைக்கல, நல்ல சம்பளம் கிடைக்கல, திருமணமாகலை, திருமணமாகி குழந்தை இல்லை, சொந்தமாக வீடு இல்லை, இல்லை சொந்தமாக சொத்து இல்லை, இல்லை சொந்தமாக வாகனம் இல்லை, இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை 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 அப்படிங்கிற கவலையை விட்டுட்டு இருக்கு, இருக்க போகுது, வரப்போகுது, அனுபவிக்க போகிறேன், வாழப்போகிறேன் அப்படிங்கிற ஒரு ஆழமான ஒரு மனநிலைக்கு நீங்கள் வரணும். திரும்ப திரும்ப உங்கள் வாழ்க்கையில் அந்த மாதிரியான மாற்றம் நிகழும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட மகிழ்ச்சியோட நீங்கள் அந்த சிந்தனையை தான் அதிகமாக உங்கள் ஆழ்மனதுக்குள்ளே உருவாக்கணும். இப்போ இருக்கிற கவலைகளோ கஷ்டங்களோ நினச்சி நீங்கள் அதையே ஆழ்மனசுக்குள்ளே அசை போட்டு நம்ம அதையே யோசித்து வருத்தப்பட்டோ துயரப்பட்டோ துக்கப்பட்டோ துன்பப்பட்டோ இருக்கக்கூடாது. ஆழ்மனம்ங்கிறது ஒரு பொண்ணு விளையிற பூமின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் பொண்ணை போட்டாலும் அதில் விளையும், நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதுதான் மரமாக வளரும். ஓகேங்களா? நீங்கள் வருத்தத்தை விதைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவே தான் திரும்ப திரும்ப பெருசாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். சந்தோஷம், மகிழ்ச்சி, குறைவில்லா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் உங்கள் ஆழ்மனதுக்குள்ளே அதிகமாக நீங்கள் விதையாக விதைக்கணும். ஓகேங்களா? அப்படி விதைக்கும் போது தான் அது செடியாக வளர்ந்து மரமாக மாறி உங்கள் வாழ்க்கையே மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையாக மாறும். நம்ம வாழ்க்கைக்கான வெற்றியும் சரி, நம்ம வாழ்க்கைக்கான புதையலும் சரி, ஓகேங்களா, இது எல்லாமே நம்ம ஆழ் மனதுக்குள்ளே தான் இருக்குது. அது எல்லாமே நம்ம எடுக்கக்கூடிய ஒரே ஒரு சாவி நம் பாசிட்டிவான சிந்தனை மட்டும்தான். பாசிட்டிவான சிந்தனை மட்டும் இல்லை, பாசிட்டிவான எண்ணங்கள், பாசிட்டிவான செயல்கள், பாசிட்டிவான பார்வை, பாசிட்டிவான பேச்சு, இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும்போது தான் நமக்கு ஒரு பாசிட்டிவான ஆழ்மனமே உருவாகும். ஓகேங்களா? ஏன் நெகட்டிவான எண்ணங்கள் நம்ம ஆழ்மனதுக்குள்ளே விதைக்கக்கூடாது அப்படின்னா, ஆழ்மனதுக்கு பாசிட்டிவ் எது நெகட்டிவ் எதுன்னெலாம் தெரியாது, நல்லது எது கெட்டது எதுன்னெலாம் தெரியாது. ஓகேங்களா? இன்னும் சொல்லப்போனால் உங்கள் ஆழ்மனதுக்கு உண்மை எது பொய் எதுன்னே கூட தெரியாது. நீங்கள் கற்பனை பண்ணாலும் சரி, எதையாவது சிந்திச்சாலும் சரி, நினைச்சாலும் சரி, பார்த்தாலும் சரி, படித்தாலும் சரி, அது எல்லாமே ஒரு நடந்த சம்பவமாகவே அது பதிவு பண்ணிக்கும், உண்மையாக நடந்ததாகவே அது எடுத்துக்கும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ஏதாவது சினிமா பார்க்குறோம், ஏதாவது சீரியல் பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு சோகமான சீன் வரும்போது, ஒரு சம்பவங்கள் ஏதாவது கஷ்டமான ஒரு சோகமான சம்பவங்களோ சீனோ ஏதோ ஒன்று சினிமாவில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம அழுவோம், கண் கலங்குவோம், ரொம்ப ஃபீல்லாம் பண்ணுவோம். ஒருவேளை நம்ம பார்க்குற சினிமா வந்து ஒரு 10 வருஷம் 20 வருஷம் முன்னாடி வந்ததாக கூட இருக்கலாம், ஒரு பழைய படமாக கூட இருக்கலாம், அதில் நடித்த நடிகர்கள் கூட இறந்து போயும் இருக்கலாம். அந்த படத்தில் ஒரு சோகமான சீனை பார்த்துட்டு இப்போ நம்ம கண் கலங்கிட்டு இருப்போம், ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்போம். என்ன காரணம்? நம்ம ஆழ்மனம் அது உண்மைன்னு நம்பிடுது. ஓகேங்களா? இப்போது பெரும்பாலும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சுகர் உள்ளவங்க சப்பாத்தி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோதுமையில் செஞ்ச சப்பாத்தி, அதை பெரும்பாலான பேர் சுகர் உள்ளவங்க சாப்பிடுவாங்க. ஏன் அப்போது வட மாநிலங்கள்லாம் கோதுமையே உணவாக எடுத்துக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் சுகரே இல்லையா? மற்ற மாநிலங்களில் சுகர் பேஷண்ட்டே இல்லையா? கோதுமையே தான் அவங்களுக்கு உணவாக இருக்கும், சப்பாத்தியே அவங்க நிறைய சாப்பிடுவாங்க. அப்போ பாருங்க, ஒரு விஷயத்த சொல்லி நம்ப வைக்கும்போது அந்த நம்பிக்கை தான் அந்த ஆழ்மனதுக்குள்ளே போய் அது நம்மளை குணப்படுத்துது, சரி பண்ணுது. இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆழமாக ஆழ்மனதுக்குள்ளே எதை நம்ப வைக்கிறோமோ அது நடக்கும். கடைசியாக நான் இந்த வீடியோ மூலியமாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஆழ் மனதுக்குள்ளே உங்களை பற்றி நீங்கள் எதை முழுமையாக நம்ப வைக்க போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்யணும். ஓகேங்களா? நீங்கள் இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலையை பதிய வைக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் ஃப்யூச்சரில் எது வரணும், எது மாறணும், எப்படி வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுதான் நீங்கள் அப்படிங்கிறத தான் உங்கள் ஆழ் மனதுக்குள்ளே ஆழமாக நீங்கள் பதிவு பண்ணணும். சிம்பிளாக ஒரு ப்ராக்டிஸ் சொல்லித்தரேன். நீங்கள் உங்களையே ஒரு கடவுளாக நினச்சிக்குங்க. ஓகேங்களா? நான் தான் கடவுள், நான் எல்லார் இடத்துலையும் அன்பாகவும் இரக்கமாகவும் இருப்பேன், யாரையும் வருத்தப்பட வைக்க மாட்டேன், யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டேன், எல்லாரையும் மகிழ்ச்சியாக வச்சுருப்பேன். அதுதான் இந்த கடவுளோட, அதாவது நீங்கள் உங்களையே கடவுளாக நினச்சி என்னுடைய பொறுப்பு அப்படின்னு நீங்கள் நினச்சி இருங்க. அப்படி நீங்கள் ஆழ் மனதுக்குள்ளே உங்களை நீங்களே கடவுளாக முழுசாக, கடவுள்னால் இப்படி தான் இருப்பார், நானும் அப்படி தான் இருப்பேன்னு நீங்கள் ஆழ் மனசில் முழுசாக நம்பிட்டீங்க அப்படின்னா மற்றவங்கள நீங்கள் பார்க்குற பார்வையே வித்தியாசமாகிடும். ஒரு அன்பான பார்வையாக இருக்கும், ஒரு இரக்கமான ஒரு பார்வையாக மாறிடும். சொல்லப்போனால் உங்களை நீங்களே ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர்களாக நீங்களே உணரலாம். இந்த ப்ராக்டிஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே ஆழ்மனதுக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்குங்கிறத நிச்சயமாக அனுபவபூர்வமாக நீங்கள் உணரலாம். இந்த ஆழ்மனம் அப்படிங்கிறது தாங்க இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் வியாபித்திருக்கிற ஒரு பரமாத்மாவின் ஒரு ஜீவாத்மாவாக நம்ம ஆழ்மனதுக்குள்ளே இருக்குது. இந்த ஆழ்மனமானது இந்த பிரபஞ்சத்தோடு என்றென்றைக்கும் தொடர்பிலேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேங்களா? அதனால் இந்த ஆழ்மனதை எந்த அளவுக்கு சரியாக பயன்படுத்த முடியுமோ நிச்சயமாக நீங்கள் அதை பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா மாற்றமும் நிச்சயம் நிகழும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.